ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பூஜை அறையில் இந்த குபேர படியை வந்து எப்படி வச்சு நம்ம வழிபடலாம் அப்படின்னு உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தான் என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குபேர படியில் நம்ம பச்சரிசி, அப்புறம் சோவி, கோமதி சக்கரம், குன்றிமணி, அப்புறம் தாமரமணி விதை, காயின் இந்த மாதிரிலாம் வச்சு நம்ம வழிபடும் போது லக்ஷ்மியோட பரிபூரண அருள் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அது மாதிரி வீட்லேயும் நமக்கு வந்து ஒரு வற்றாத செல்வம் வந்து நமக்கு வந்து இருக்கும். அதோட கடன் இருந்தாலும் படிப்படியாக குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் வந்து நம்ம சாப்பாட்டுக்குமே வந்து எந்த குறையும் இருக்காது அப்படின்றதுனால தான் இந்த மாதிரி நம்ம வந்து வழிபட்டால் ரொம்ப நல்லது. நீங்கள் போய் குபேரப்படின்னு பாத்திர கடையில் கேட்டால் கொடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து வீட்டில் வச்சுருக்க அந்த பித்தளை படியை எடுத்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதில் வந்து பெருமாளோட சங்கு சக்கர நாமம் வந்து வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒன்று ஒன்றா உள்ளே வந்து போட்டு வச்சுட்டு நம்ம வந்து சாமி கும்பிட ஆரம்பிக்கலாம். மகாலட்சுமி வந்து எது எதில் வந்து இருப்பாங்களோ அது எல்லாமே நம்ம இந்த படியில் வந்து நிரப்ப போகிறோம். இந்த மாதிரி அந்த படியில் சங்கு சக்கர நாமம் வந்து வரைஞ்சிக்கிடுவோம். இந்த படி வந்து எங்கள் அம்மா எனக்கு கல்யாணத்துக்கு சீர் வச்ச படி, காப்படி அந்த படி தான் நான் வந்து எடுத்துருக்கிறேன். அதில் வந்து பெருமாளோட நாமத்தை வந்து போட்டுட்டு சங்கு சக்கரமும் வரைஞ்சிட்டு நடுவில் வந்து ஒரு குங்குமம் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து ஒவ்வொன்றா வந்து நம்ம நிரப்பிக்கலாம். சங்கு சக்கரம் நாமம் வரைஞ்சே வந்து படியும் விற்கிது. அப்படி கிடச்சா வாங்கிக்கோங்க. இல்லைன்னா வீட்டில் இருக்க பித்தளை படியிலேயே நம்ம வந்து செஞ்சுக்கலாம். சில்வர் அப்புறம் இரும்பு இதெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ண வேணாம். பித்தளை படியில் நம்ம வந்து இந்த மாதிரி சங்கு சக்கரம் நாமம் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம பச்சரிசியும் அதில் வந்து போட்டு நிரப்பி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. தட்டில் வந்து 3 கைப்பிடி வந்து பச்சரிசி வந்து போட்டுக்கலாம். கை ஃபுல்லாக இல்லாமல் கொஞ்சம் 3 கைப்பிடி நம்ம எடுத்து எடுத்து நம்ம கை 4 விரல் மடங்குற அளவுக்கு 3 கைப்பிடி வச்சு அந்த தட்டில் வந்து நல்லா பரப்பி விட்ருக்கோங்க. அது மேலே வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த படியை வந்து வச்சுக்கலாம். ரொம்ப அலைச்சலோடு தேடிட்டு சங்கு சக்கர நாமம் இருக்கிற படியாக நம்ம தேட வந்து அவசியம் இல்லை. நம்ம இந்த மாதிரி படியை எடுத்து நம்ம அதில் சங்கு சக்கர நாமம் வரைஞ்சிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி வழிபாடு செஞ்சுக்கலாம். இதில் வந்து பச்சரிசியும் இதே மாதிரி 3 கைப்பிடி வந்து முதல்ல வந்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் தான் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க பொருள் எல்லாமே நம்ம வந்து அதில் வந்து போட முடியும். அதனால் இந்த மாதிரி போட்டுட்டு சோவி வந்து 5 சோவி வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு 5 போடலாம், 3 போடலாம், இல்லைன்னா 7 இந்த மாதிரி போட்டுக்கலாம். அதுக்கு மேலேயும் நம்ம 3 கைப்பிடி பச்சரிசி திரும்பியும் போடணும். இந்த மாதிரி சோவி, கோமதி சக்கரம், அப்புறம் குன்றின் மணி, தாமரை மணி விதை இது எல்லாமே வந்து நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. உங்களோட எண்ணிக்கையை பொறுத்து நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இப்போ 3 கைப்பிடி அரிசி போட்டதுக்கப்புறம் கோமதி சக்கரமும் நான் வந்து போட்டிருக்கேன். நான் வந்து எல்லாத்துலேயுமே 5 5 வந்து நான் சேர்த்துருக்குறேன். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் 3 போட்டுக்கலாம், இல்லைன்னா 7 போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒத்தப்படை எண்ணிக்கையில் நம்ம போடணும். இப்போ திரும்பியும் 3 கைப்பிடி பச்சரிசி வந்து இந்த கோமதி சக்கரம் போட்டோம்ல அதுக்கு மேலே திரும்பியும் போடணும். அதுக்கப்புறம் தாமரை மணி விதை இது வந்து 5, அதையும் நான் இப்போ போட்டேன். அதுக்கு மேலேயும் திரும்ப நம்ம 3 கைப்பிடி பச்சரிசி வந்து போடணும்.
நீங்கள் எங்கேயுமே தேடி அலைய வேணாம். பூஜை பொருள் வந்து எல்லாமே விற்பாங்கல்ல, அந்த கடையில் போய் நீங்கள் கேட்டாலுமே இது எல்லாமே சின்ன சின்ன பாக்கெட் போட்டு விற்பாங்க. ரொம்ப வந்து கம்மியான விலை தான். நீங்கள் வாங்கி இந்த மாதிரி நீங்கள் குபேரப்படியில் போட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இப்போ அது மேலேயும் 3 கைப்பிடி அரிசி வந்து நான் பச்சரிசி போட்டுட்டேன். அதுக்கு மேலே குன்றின் மணியை வந்து நான் போட்டிருக்கேன். 5 குன்றின் மணி வந்து சேர்த்துருக்கேன். அது மேலே திரும்ப பச்சரிசி வந்து நம்ம போட்டுக்கணும். இந்த குபேர படியை வந்து எப்போ நம்ம செஞ்சு சாமிக்கிட்ட வச்சு வழிபாடு செய்யலாம் அப்படின்னா, வியாழக்கிழமை சாயந்தரம் ஒரு 5 to 7 போல் நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் சாமிக்கிட்ட வந்து வச்சுருங்க. இப்போ குன்றின் மணி போட்டுட்டு அது மேலேயும் பச்சரிசி போட்டு இப்போ 5 ரூபா காயின் வந்து இந்த மாதிரி பித்தளை காயின் வந்து நான் எடுத்துருக்கிறேன். பூஜை பண்ணும்போது சில்வர் அப்புறம் இரும்பு இதெல்லாம் பயன்படுத்துகிறத விட இந்த மாதிரி பித்தளை காயின் நமக்கு வந்து கிடைக்கிது. அதை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது இன்னுமே நமக்கு வந்து கொஞ்சம் பவர் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் நான் வந்து பித்தளை காயின் எடுத்திருக்கேன். அது மேலேயும் 3 கைப்பிடி வந்து நான் அரிசி வந்து படி ஃபுல்லாக வர்ற மாதிரி நான் வந்து போட்டு வச்சிட்டேன். இப்போ அந்த குபேர படி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து பூ வந்து வச்சுக்கலாம். இல்லை அன்னபூர்ணி சிலை இருந்தால் அது மேலே வந்து நம்ம வச்சுக்கலாம். அன்னைக்கு நான் வந்து வைக்கும் போது அன்னபூர்ணி சிலை வந்து என்கிட்ட இல்லை. அதுக்கப்புறம் நான் வாங்கி அந்த குபேரப்படி மேலே அன்னபூர்ணி சிலையை வந்து வச்சுட்டேன். உங்கள்கிட்ட வீட்டில் அன்னபூர்ணி சிலை இருந்ததுன்னா நீங்கள் மேலே வந்து வச்சுக்கோங்க. வச்சு 1 ரூபா காயின் வந்து அன்னபூர்ணி அம்மா பாதத்துக்கு நேரம் நீங்கள் வச்சுருங்க. இந்த மாதிரி தான் குபேரப்படி வந்து நான் ரெடி பண்ணி எங்கள் வீட்டில் வந்து நான் வச்சு வழிபடுவேன். ரொம்ப சிம்பிளான பூஜை தான். ஆனால் அதோட பவர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக எல்லாருமே இந்த மாதிரி வீட்டில் குபேரப்படி வச்சு நீங்கள் சாமி கும்பிடுங்க. ரொம்ப மெனக்கெட்டு கஷ்டப்பட்டுலாம் நீங்கள் படியெல்லாம் தேட வேணாம். அது மாதிரி குபேரப்படியும் கேளுங்க. இல்லைன்னா நீங்கள் சாதா படியே இப்படி வாங்கியாந்து வச்சு அதில் இந்த மாதிரி மஞ்சள் சந்தனத்தில் நம்ம கலந்து சங்கு சக்கரை நாம வச்சு நம்ம தாராளமாக லக்ஷ்மி குபேர வழிபாடு வந்து நம்ம செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வியாழக்கிழமை செஞ்சுருங்க. மாதம் ஒரு தடவை வந்து நீங்கள் இதை வந்து மாற்றி வச்சு நீங்கள் கும்பிட்டுக்கோங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து எங்கள் வீட்டில் எப்படி நான் வந்து வழிபடுவேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் இது வரைக்கும் செய்யலை அப்படின்னா இந்த பூஜையை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம வீட்டுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கடன் இருந்தாலும் படிப்படியாக குறையும். இன்னொன்று, நம்ம வந்து வேலை பார்த்தா தான் நமக்கு எல்லாமே வந்து கிடைக்கும். இதை வச்சனால நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரல. இதையும் வச்சுட்டு நம்ம வந்து வேலையும் பார்க்கும்போது நமக்கு கூடுதலான ஒரு ஒரு நல்ல ஒரு பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாமிக்கு வந்து பொரிகடலையும் நாட்டு சர்க்கரையும் கலந்து நான் பிரசாதமாக வச்சுருந்தேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.